ஒரே ஒரு அறுவரையோட தற்கொலைகள் தற்கொலைகள் சொல்லிட்டு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டின இளைஞர்களை நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம் அது தவறான அப்ரோச் நம்ம அவங்க கிட்ட பேசல நம்ம கிட்ட பேசாம போடுறது நம்மளோட தப்பு நம்மளோட கல்லூரி ஆசிரியர்கள் பேசல நம்மளோட பள்ளிக்கூட ஆசிரியர்கள் சமூக நீதி அரசு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கல நம்ம பேசல ஏன்னா அவன் மொழி நமக்கு தெரியல நம்ம உரையாட ஆரம்பித்தோம்னா அவன கன்வின்ஸ் பண்ணலாம்

நம்ம டிவி கேக்கு சப்போர்ட் பண்ற லட்சக்கணக்கான மக்கள் நம்மளுடைய நண்பா நண்பிகள் நம்மளுடைய ஜென்சி கிட்ஸ் எல்லாரையும் தற்குரிகள் சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டு இப்ப அவங்க எல்லாம் கிடையாது அப்படி எல்லாம் அவங்கள கூப்பிடாதீங்க அவங்க சங்கிகள் கிடையாது அப்படி எல்லாம் கூப்பிடாதீங்கன்னு சொல்லி ஒரு குரல் யாருடா அந்த குரல் அப்படின்னு பார்த்தா இப்ப ரீசெண்டா அறிவு திருவிழான்னு ஒண்ணு நடத்தினாங்கல்ல சாரி அவதூறு திருவிழா அதுல அவங்க தலைமையே கொலப்புற மாதிரி அறிவு கண்ணை திறந்து வைக்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்கிறார் அவர் யாருன்னா அது அவங்களோட எம்எல்ஏவே அந்த எம்எல்ஏ யாருன்னா நம்மளுடைய கொள்கை தலைவர்கள் ஒருத்தரான மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளோட சொந்தக்காரர் என்னடா இது இப்படி ஆகி டிவி கேக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம கட்சியிலிருந்தே ஒரு குரல் வருதேன்னு சொல்லி தலைமையில் ஃபுல்லாக கன்ஃபியூஷன் அந்த கன்ஃபியூஷன் இதோட நிக்காது அந்த ஆதரவு குரல் அந்த ஆதரவு குரல் ஒரு வீடு விடாம ஒரு இடம் விடாம எல்லா இடத்திலையும் எல்லா வீட்டிலையும் இன்னும் பலமா எதிரொலிக்குதான் இல்லையான்னு பாருங்க சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான் வைத்தால் தவற மாட்டேன் தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன் இதெல்லாம் யாருக்கு சொல்றோம் எதுக்கு சொல்றோம்னு புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும் ஏண்டா இந்த விஜய தொட்டம் ஏண்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டம் நினைச்சு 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 பீல் பண்ண போறீங்க அப்புறம் நமக்கு இந்த அரசியல் கேட்குறேன் மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குரிகளா அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்கொறிகள்னா அப்ப இவ்வளவு அதே மக்கள் கிட்ட இருந்தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க அப்ப நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா ஒண்ணு மட்டும் சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க இந்த தர்க்குரி தற்கொறின்னு சொல்றீங்கல்ல இந்த தற்கொறை எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்வி குறியாக்க போறாங்க